வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் குற்றங்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு இல்லை, ஆனந்த விஜயபால கருத்து. அரசியல் கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற இன்று முதல் விண்ணப்பிக்கலாம், வெளியானது அறிவிப்பு. ஹெட்டிக்பொல பகுதியில் துப்பாக்கிச்சூடு, சிறுமியொருவர் பலி. இசாரா செவ்வந்தி பாதுகாப்பாக தலைமறைவு, விசாரணையில் தகவல். கிராமிய பொருளாதாரத்தை பலப்படுத்தினால் நாட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்க முடியும், ஜனாதிபதி திட்டவட்டம். அர்ஜுன் மகேந்திரனை அனுப்ப முடியாது, சிங்கப்பூர் அறிவிப்பு. சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் கைதிகள் மனிதாபிமானத்துடன் நடத்தப்படுவதில்லை, கலகொடஅத்தே ஞானசார தேரர் குற்றச்சாட்டு. ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை பிரதிநிதிகளுக்கும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கும் இடையில் சந்திப்போம். மீனவர்களுடன் அரசு நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி, திட்டமிட்டபடி இன்று தொடர் உண்ணாவிரதம். சிவனொளி பாதமலை யாத்ரீகர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற வேன் விபத்து. நாட்டில் சமீப காலங்களாக நடைபெற்ற குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் இதனை தெரிவித்தார். இந்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் பதினான்கு குற்ற சம்பவங்கள் நடைபெற்றதாக அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் தலா பன்னிரண்டு சம்பவங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் பதினான்கு சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக நாடாளுமன்றத்தில் அமைச்சர் தெரிவித்தார். கடந்த கால குற்றங்களின் தரவுகளின்படி இந்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களிலும் பழைய நிலைமைகளே காணப்படுவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசியல் கட்சிகளாக அங்கீகரிப்பதற்கு தகுதியான தரப்பினரிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் நடவடிக்கைகளுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் கட்சியாக சின்னங்கள் பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்ப பத்திரம் இன்று முதல் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி மாலை மூன்று மணி வரையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்பங்கள் அஞ்சல் மூலம் அனுப்பலாம் என்றும் அல்லது சம்பந்தப்பட்ட கட்சி செயலாளர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கலாம் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஹெட்டிக்வல மகுலாகம பகுதியில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூட்டில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் காயமடைந்து குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுமி ஒன்பது வயதுடையவர் என்றும் ஹெட்டிக்வல மகுலாகம பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு இறந்த சிறுமி தனது பாட்டியுடன் வீட்டில் தங்கியிருந்த போது அருகிலிருந்த சிலர் பன்றிகளை வேட்டையாடும் சத்தம் கேட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தபோது இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானதாக விசாரணையில் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் காயமடைந்த குறித்த சிறுமியின் பாட்டி குளியாப்பிட்டி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சிறுமியின் சடலம் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேதறையில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டின் போது பயன்படுத்தப்பட்ட பனிரெண்டு ரக துப்பாக்கி காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் அந்த பகுதியை விட்டு தப்பி சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை ஹெட்டிக்பொல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தேடப்பட்டு வருகின்ற இசாரா சவந்தி துபாயில் உள்ள எஹெல்பத்ர பத்மி மற்றும் ஷான் அரோஷ் எனப்படுகின்ற மதுகம ஷான் ஆகியோரின் பணிப்புரையின் கீழ் அவர்களுக்கு உதவும் நபர்களின் பாதுகாப்பில் உள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்காக இருபது அதிகாரிகளின் தொலைபேசிகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பறிமுதல் செய்துள்ளனர். கொலை இடம்பெற்ற அன்றைய தினம் கனேமுல்ல சஞ்சீவவின் பாதுகாப்பிற்காக கடமையில் ஈடுபட்ட காவல்துறை விசேட அதிரடிப்படையினர், சிறைச்சாலை அதிகாரிகள் உள்ளிட்ட இருபது பேரின் தொலைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் காவல்துறை விசேட அதிரடிப்படை மற்றும் சிறைச்சாலை திணைக்களத்தைச் சேர்ந்த சுமார் முப்பது அதிகாரிகளின் வாக்குமூலங்களை பதிவு செய்ய கொழும்பு குற்றவியல் பிரிவு அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. சம்பவம் தொடர்பாக பதினைந்து சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான காமினி பி திசநாயக்க தெரிவித்தார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் நதுன் சிந்தக்க விக்ரமரட்ன எனப்படுகின்ற ஹரக்கட்டா உள்ளிட்ட மூன்று பேருக்கு எதிரான வழக்கு காணொலி தொழில்நுட்பம் ஊடாக விசாரிக்குமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கை தொடர்பான நிலைப்பாட்டை அறிவிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் பிரதிவாதிகள் தரப்புக்கு உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவல் இருந்தபோது தப்பி செல்ல சதி செய்தமை மற்றும் உதவி செய்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போதே தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவில்லை. நீதிமன்றத்தின் சமர்ப்பணங்களை முன்வைத்த அரசு தரப்பு சட்டத்தரணி பாதுகாப்பு காரணங்களுக்காக பிரதிவாதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட மாட்டார் என்று தெரிவித்தார். ஸ்கைப் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வழக்கை விசாரிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று அரசு தரப்பு நீதிமன்றத்தை கோரியது. இது தொடர்பாக எதிர்வரும் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் தங்கள் நிலைப்பாட்டை முன்வைக்க வேண்டும் என்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க உத்தரவிட்டுள்ளார்.
ஆயிரத்து நானூறு பில்லியன் மூலதன ஒதுக்கீட்டை அடுத்த எட்டு மாதங்களில் கிராமிய மட்டத்திலான பயனுள்ள திட்டங்களுக்காக பயன்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்க அதிபர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற மாவட்ட செயலாளர்களுடனான சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். கிராமிய பொருளாதாரத்தை பலப்படுத்துவதால் நாட்டின் பொருளாதாரத்தை மூன்று வீதம் தொடக்கம் நான்கு வீதமாக அதிகரிக்க முடியும் என்று குறிப்பிட்டார். மேலும் பொருளாதாரத்தை கிராமத்தை நோக்கி நகர்த்தும் போது தற்போதுள்ள பொருளாதார வாய்ப்புகளை பலப்படுத்த முடியும் என்று தெரிவித்த ஜனாதிபதி புதிய வாய்ப்புகளை அறிந்து கொள்வதற்கான அவசியத்தை தெளிவுபடுத்தினார். மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை தமது நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு அமைய இலங்கையிடம் கையளிக்க முடியாது என்று சிங்கப்பூர் சட்டமா அதிபர் திணைக்களம் இலங்கை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அது தோல்வியடைந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் நிதி மோசடியில் ஈடுபட்ட முன்னாள் மத்திய வங்கியின் ஆளுநரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு எந்தவிதமான சட்டத்தடையும் இல்லை என்று பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்திருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் உள்ள கைதிகள் மனிதாபிமானத்துடன் நடத்தப்படுவதில்லை என்று பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் கடந்த நவம்பர் மாதம் முதல் பல்வேறு நோய்களால் அவதியுற்றேன். நோயாளி என்ற வகையில் எனக்கு ஒருவேளை உணவுப் பொதியை பெற்றுக் கொள்வதற்கு இடமளிக்குமாறு வைத்தியர்களினால் பரிந்துரைக்கப்பட்டது. அந்த உணவுப் பொதியை கூட பெறுவதற்கு இடமளிக்கப்படவில்லை. இது அரசாங்கத்தின் தீர்மானமா அல்லது சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் ஆணையாளர் உள்ளிட்ட அதிகாரமிக்க தரப்பினரின் தீர்மானமா என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். சிறைச்சாலைகளில் இவ்வாறான தரக்குறைவான வேலைகளில் ஈடுபடாது நோயாளி என்ற வகையில் சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் உள்ளவர்களுக்கு குறைந்தபட்ச உணவுகளை ஏனும் பெற்றுக்கொள்ள இடமளியுங்கள். சிறை கைதிகளும் மனிதர்களே என்று பதாகை வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சிறைச்சாலைகளில் அவ்வாறான மனிதாபிமான செயற்பாடுகளை காண முடியவில்லை என்றும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் தெரிவித்தார். கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை பிரதிநிதிகளுக்கும் இடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. கொழும்பு மாளிகாவத்தில் உள்ள அமைச்சில் நடைபெற்ற மேற்படி சந்திப்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்டனி பிரான்சிம், ஐநாவின் உணவு மற்றும் விவசாய திட்டத்தின் உதவி பிரதிநிதி நளின் முனசிங்க, உணவு மற்றும் விவசாய அமைப்பின் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான கடற்தொழில்சார் நிபுணர் பாலித கித்ஸ்ரீ ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இலங்கையின் கடற்தொழில்துறைக்கும் கடல் வளங்களை பாதுகாப்பதற்கும் ஐநா மற்றும் அதன் துணை அமைப்புகளால் வழங்கப்பட்டு வருகின்ற ஒத்துழைப்புகளுக்கு நன்றி தெரிவித்த அமைச்சர் இதனை மேலும் வலுப்படுத்துவதற்கு தேவைப்படும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட உதவிகள் தொடர்பில் கோரிக்கை முன்வைத்தார். இலங்கையில் கடற்தொழிலாளர்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் அவற்றை தீர்ப்பதற்கு தமது அமைச்சால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நடவடிக்கைகள் பற்றியும் அமைச்சர் தெளிவுபடுத்தினார். அதேபோல் அண்மையில் தாம் யாழ்ப்பாணத்திற்கு மேற்கொண்ட விஜயம் தொடர்பில் அமைச்சரிடம் குறிப்பிட்ட ஐநா பிரதிநிதிகள் இதன்போது கடற்தொழிலாளர்கள் சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பிலும் அமைச்சரிடம் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் உள்ள மீனவர்கள் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையிலுள்ள மீனவர்களை படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி இன்று முதல் தங்கச்சி மடத்தில் ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் நேற்று ராமேஸ்வரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மீன்வளத்துறை வட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததை அடுத்து மீனவர்கள் இன்று திட்டமிட்டபடி தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
கடந்த இருபத்தி மூணாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற ஐந்து விசைப்படகுகளையும் அதில் இருந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அதை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் அறிவிச்சு இன்னைக்கு வேலை நிறுத்தத்துல நான்காவது நாளா நாங்க இருந்துகிட்டு இருக்கோம். கடந்த பத்தொன்பதாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க போன மூன்று விசைப்படகும் பத்து மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கையில சிறை கைதிகள், தண்டனை கைதிகள் இருந்துகிட்டு இருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து இலங்கை அரசாங்கம் நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க, அரசுடைமை ஆக்கியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து கண்டித்து மத்திய அரசாங்கம் உடனடியாக இலங்கை அரசாங்கத்திட்ட பேசி எங்களுடைய வாழ்வாதாரமான விசைப்படகுகளையும் நாட்டுப்படகையும் இலங்கை சிறையில தண்டனை கைதிகளாக இருக்கின்ற அந்த மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்து தரணும்னு சொல்லி கோரிக்கை வலியுறுத்தி நாங்கள் வந்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நாங்கள் அறிவிச்சிருக்கோம். நாளைக்கு வந்து காலையில ஒன்பது மணியிலிருந்து தங்கச்சி மடத்துல ஆட்டோ ஸ்டாண்டுக்கு அருகில வந்து நாங்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருக்கோம். இந்த போராட்டம் தொடர் போராட்டமா இருக்கும். எங்களுக்கு வந்து மத்திய அரசுல இருந்து மத்திய அமைச்சர் இந்த மீனவர்கள் பிரச்சனையை நான் உடனடியாக தீர்க்கிறேன், இலங்கையில் உள்ள மீனவர்களையும் படகையும் உடனடியாக விடுதலை செய்யக்கூடாத நடவடிக்கை எடுக்கிறேன், இந்த மீனவர் பிரச்சனைக்கு இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை நிரந்தரமா பேசி நல்ல ஒரு முடிவு எட்டு தர்றோம் சொல்ற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமா இருக்கு.
புதிய உதவி தேர்தல் ஆணையாளர் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். திருகோணமலை மாவட்டத்தின் புதிய உதவி தேர்தல் ஆணையாளராக S K D Niranjan Trincomalee மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். திருகோணமலை மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்ட இவர் சிங்கள மத்திய மகா வித்தியாலயத்தில் உயர்தரம் வரை கல்வி கற்று பின்னர் தனது முகாமைத்துவ பட்டத்தை ஸ்ரீ ஜெயவர்தன பல்கலைக்கழகத்தில் பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிவனொளி பாதமலை யாத்ரீகர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற வேன் விபத்திற்கு உள்ளானதில் யாத்ரீகர்கள் சிறு காயங்களுடன் கினிகத்தேனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சிவனொளி பாதமலை யாத்திரைக்காக உலப்பனை மாவளவிலிருந்து வந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த குழுவினர் யாத்திரைகளை முடித்துவிட்டு மீண்டும் நாவலப்பட்டி உலப்பனைக்கு திரும்பிச் செல்லும் போது கினிகத்தேனை நாவலப்பட்டி பிரதான வீதியில் கினிகத்தேனை பகதலுவ பகுதியில் குறித்த வேன் வீதியை விட்டு விலகி மண்மட்டில் மோதுண்டு குடை சாய்ந்து விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. இதன்போது காயமடைந்தவர்களை அந்த பகுதி மக்கள் வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றனர். விபத்தில் வேனுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டதாகவும் வேன் சாரதிக்கு தூக்கம் ஏற்பட்டதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக கினிகத்தேனை போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் பிரவுன் வீதி சந்தையில் ஆட்டோ மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நான்கு சந்தியாக காணப்படுகின்ற பிரவுன் வீதி சந்தையில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. ஆட்டோவும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்திற்குள்ளானதில் வீதியில் நின்றிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை ஆட்டோ மோதியுள்ளது. இந்த விபத்தில் பாரிய சேதங்கள் இல்லாத தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சந்தையில் நாளாந்தம் தொடர்ச்சியாக வாகனங்கள் மோதி விபத்துக்கள் ஏற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆகையினால் வீதி சமிக்ஞை பொருத்தப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.